வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பதன் முக்கியத்துவத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்போம் இல்லையா, அது கொடுக்குற வழக்கம் சில பேருக்கு இருக்குது. அந்த அகத்திக்கீரை நம்ம ஏன் கொடுக்குறோம், அது எதுக்காக நம்ம கொடுக்குறோம், அதனுடைய முக்கியத்துவம் தான் நம்மளுடைய சேனலில் இப்போ பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அகத்திக்கீரையோட தன்மையை பற்றி நம்ம பார்த்துக்கலாம். அகத்திக்கீரைனா அகம் சுத்தமாகும் கீரை, அகத்தை சுத்தமாக்குமா. அதாவது நம்ம சாப்பிட்டாலும் நம்முடைய அகம் என்கின்ற தேகம், உடல் சுத்தமாகும். அதாவது நம்மளுடைய ஜீரணத்தன்மை நன்றாக இருக்கும், நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்குமாம் அகத்திக்கீரை. அதுதான் அகத்திக்கீரையின் தன்மைங்க. இந்த அகத்திக்கீரையை விஷத்தை முறிக்கும் தன்மை கொண்டது. அதாவது விஷத்தை முறிக்கும் தன்மை கொண்டதுன்னா ஏதாவது பாக்டீரியா, ஜெர்ம்ஸ் ஏதாவது இருந்தால் கூட நம்ம உடலில் அது விஷத்தை முறிக்கும். அதனால் இந்த பசுவிற்கு அகத்திக்கீரை நம்ம தரோம் இல்லையா, அதனுடைய பயன்கள் எல்லாமே நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது பசுக்கு அகத்திக்கீரை தரும் பொழுது முதல்ல நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ என்ன செஞ்சிருக்கோமோ பாவங்கள், நம்ம முற்பிறவியில் செஞ்சிருப்போம் இல்லையா பாவங்கள். அப்படி இல்லைன்னா இந்த பிறவியில் கூட சில பேர் பாவங்கள் செய்திருப்பார்கள். அத்தனை பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். பசுவிற்கு அகத்திக்கீரை ஒரு கட்டு வாங்கி கொடுத்தா நம்முடைய பாவங்கள் நீங்கும். அது மட்டும் இல்லை, கொலை களவு இதெல்லாம் செய்திருப்பார்கள். அந்த கொலை களவு செய்திருக்கும் பாவங்கள் அனைத்தும் கூட பசுவிற்கு நம்ம கொடுக்கும் அகத்திக்கீரையால் பாவங்கள் நீங்கும். மேலும் பிரம்மஹத்தி தோஷம், நமக்கு தோஷத்திலே மிக கொடிய தோஷம் பிரம்மஹத்தி தோஷம் என்பார்கள். இந்த பிரம்மஹத்தி தோஷம் சில பேருக்கு இருக்கும், அவர்கள் ஜாதகத்தில் இருக்கும். அந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிறவர்கள் ஏதேனும் எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, அந்த தோஷம் எல்லாம் அப்படியே காணாமல் போகும், விலகி போகுமா.
நம்ம வந்து அகத்திக்கீரை பசுமாட்டிற்கு கொடுக்கும்போது அவ்வளவு சிறந்ததாங்க. நம்ம வந்து பசுமாட்டுக்கு கீரை agathikeerai கொடுத்தால் வந்து மிகவும் நன்மை பயக்கும். 30 முக்கோடி தேவர்கள் வந்து பசுமாட்டில் இருக்கிறார்கள் இல்லையா? பசுமாட்டில் வந்து வாசம் செய்கிறார்கள். 30 முக்கோடி தேவர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நம்ம வந்து பசுமாடு என்கின்ற மகாலட்சுமி அம்சமான பசுமாட்டிற்கு வந்து நம்ம அகத்திக்கீரை கொடுப்பதால் வந்து நமக்கு தோஷங்கள் நீங்கும், நம்முடைய பாவங்கள் நீங்கும். மற்றும் வந்து நம்முடைய ஏதேனும் ஒரு கொடிய துன்பத்தில் இருந்தாலும் சரி, அந்த துன்பமும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். மேலும் வந்து நீண்ட நாட்களாக, ரொம்ப நாட்களாக வந்து சிலர் வந்து முன்னோர்களுக்கு தன்னுடைய பெற்ற தாய் தந்தையர் அல்லது தாத்தா பாட்டி போன்றவர்களுக்கு திதி கொடுக்காமல் இருப்பார்கள். மற்றும் அந்த கர்ம செய்யா அந்த வந்து அந்த திதி கொடுக்காம இருக்கின்ற அந்த செயல், அந்த செயலை வந்து நம்ம வந்து அந்த பாவம், அந்த பாவமாக மாறுமோ, அந்த பாவத்தை வந்து எப்படி போக்குவது? நம்ம வந்து பசுமாட்டிற்கு 16 அகத்திக்கீரை கட்டை வந்து பசுமாட்டிற்கு கொடுத்தால் வந்து அந்த பாவங்கள் நீங்கும். பெற்றோர்களுக்கு, அதாவது முன்னோர்களுக்கு திதி கொடுக்காமல் இருக்கின்ற பாவமும் தோஷமும் நீங்கும். ஆனால் பெற்றோர்களுக்கு நாம் வந்து எப்போவுமே நம்ம முன்னோர்களுக்கு, மறைந்த முன்னோர்களுக்கு நாம் வந்து திதி கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அமாவாசை தோறும் நாம் திதி கொடுக்க வேண்டும். மேலும் வந்து அமாவாசை அன்னைக்கு நாம் வந்து அகத்திக்கீரை கட்டை வந்து நம்ம வந்து பசுமாட்டிற்கு கொடுத்தால் வந்து நம்முடைய பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் கொடுக்கலனா கூட அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம். இது வந்து பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் அது நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏதாவது பித்ரு தோஷம் அப்படின்னா அமாவாசை அன்று மற்ற திதிகளில் வந்து நம்ம வந்து திதி கொடுக்காமல் முன்னோர்களுக்கு, மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்காமல் இருக்கின்ற பாவங்கள் அனைத்தும் வந்து இது வந்து நீங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் பித்ரு தோஷம் இருந்தாலும் அது அப்படியே நீங்குமாம். மற்றும் வந்து நம்மளுடைய வாழ்வு வந்து மேலோங்கும், முன்னேறும் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நம்முடைய குடும்பத்தில் நிகழும் என்பது நம்பிக்கை. அதனால் பசுமாட்டிற்கு வந்து அந்த ஒரு கட்டு அகத்திக்கீரை கொடுப்பதால் எவ்வளவு நன்மைகள் பாருங்க, எவ்வளவு முக்கியத்துவம். அந்த அகத்திக்கீரை கொடுப்பதால் நமக்கு நம்முடைய வாழ்வு சிறக்கும் மற்றும் நம்முடைய பாவங்கள் நீங்கும், தோஷங்கள் நீங்கும் மற்றும் பித்ரு சாபம் நீங்கும் மற்றும் நம்முடைய குடும்பம் வந்து வளர்ச்சி அடையும். அதனால் நம்ம வந்து ஒரு பழக்கமாகவே வைத்து கொள்ள வேண்டும். ஒரு அமாவாசை அன்று வந்து பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம். சில வீட்டில் வந்து கிராமப்புறத்தில் இருக்கிற வீட்டில் வந்து வீட்டு வாசல்லையே வந்து பசுமாடு வருங்க. அந்த பசுமாட்டிற்கு வந்து அகத்திக்கீரை வந்து வாசல்லையே வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு ஷெட்டு இருக்கும், அதாவது மடத்தில் வந்து பசுமாடு இருக்கும். அந்த மடத்தில் வந்து நம்ம போய் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம். மேலும் பசுமாடு என்றாலே வந்து லக்ஷ்மியின் அம்சம் இல்லையா? இது வந்து என்ன பண்ணலாம், வந்து வீட்டில் காமதேனு படம் வந்து சில பேர் வீட்டில் வச்சுருப்பீங்க. அது காமதேனு படத்தை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் சந்தன குங்குமம் இட்டு விளக்கை ஏற்றி காமதேனுக்கு நம்ம பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். அதாவது நம்ம வந்து 33 கோடி தேவர்களுக்கும் நம்ம வந்து அர்ச்சனை செய்கிற மாதிரி ஒரு ஐதீகம். அதனால் பசுமாட்டிற்கு நம்ம வந்து பூஜை செய்கிற மாதிரி ஒரு ஐதீகம். எப்படி வந்து கிரகப்பிரவேசம் அப்போது வந்து பசுமாட்டை வீட்டிற்கு நம்ம அழைத்து பூஜை செய்கிறோம், அதே போன்று வந்து ஒரு வீடு கட்டுறாங்க. வீடு கட்டும் பொழுது முதல்ல வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க. அதான் கிரகப்பிரவேசம் பண்ணும்பொழுது வீட்டிற்கு வந்து பசுமாடு கண்ணுக்குட்டியோடு அழைத்து சந்தன குங்குமம் இட்டு மற்றும் மாலை அணிவித்து தூப தீபம் காண்பித்து பசுமாட்டிற்கு வஸ்திரம் வாங்கி கொடுத்து ஆரத்தி எடுத்து இதெல்லாம் நம்ம பூஜை செய்கிறோம் இல்லையா? அந்த பூஜைக்கு சமமாகும் வெள்ளிக்கிழமை தோறும் காமதேனு படத்திற்கு சந்தன குங்குமம் வைத்து நாம் வழிபட்டால். மேலும் வந்து கோவிலில் வந்து கோமாதா பூஜை நடக்குங்க. கோவிலில் கோமாதா பூஜை நடக்கும்போது நம்ம அந்த பூஜையில் கலந்துண்டு நாம் வந்து பசுமாட்டிற்கு நம்ம வஸ்திரம் மற்றும் வந்து ஏதாவது வந்து நெய்வேத்தியமாக ஏதாவது எடுத்துகிட்டு போகலாம். மற்றும் வந்து அந்த பூஜையில் நம்ம கலந்துக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். அதாவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதாவது பசுமாட்டிற்கு நம்ம எப்படி நாம் வந்து வழிபடுகிறோமோ அதே போன்று நம்முடைய வாழ்வு வந்து சிறக்கும் மற்றும் வெற்றி பெறும், தடைகள் அனைத்தும் நீங்கும், சுப வாழ்வு கிடைக்கும்.
மேலும் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் முடிந்த பிறகே நம்ம அன்னைக்கு agathikeerai பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். மற்றும் தவசம் என்ற திதி நேரங்களில் அந்த நாட்களில் நம்ம பசுமாட்டிற்கு agathikeerai கொடுக்கலாம். அது மிகவும் நல்லது. அதனால் agathikeerai நம்ம தவறாமல் பசுமாட்டிற்கு கொடுக்க வேண்டும். நாமும் அகத்திக்கீரையை வாரத்தில் ஒரு நாள், அப்படி இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு நாள், இல்லை மாதத்தில் ஒரு நாள் அப்படி சமைச்சு சாப்பிடலாங்க. அகத்திக்கீரையில் நம்முடைய அகம் சுத்தமாகும். அதனால் agathikeerai மிகவும் நல்லது. அது பசுமாட்டிற்கு கொடுக்கும்போது நமக்கு புண்ணியம் கிடைக்கும். நம்ம சாப்பிடும்போது நமக்கு நம்முடைய அகம் சுத்தமாகும். அகத்திக்கீரையை நம்ம தினம்தோறும் சாப்பிடாமல், ஏன்னாக்க too much of anything is good for nothing இல்லையா? அதனால் நம்ம தினமும் அதிகமாக தினமும் சமைச்சு சாப்பிடாம நம்ம என்னைக்காவது ஒரு நாள் இந்த அகத்திக்கீரையை நம்மளுடைய உணவில் சேர்த்துண்டா நம்முடைய அகம் சுத்தமாகும். அகத்திக்கீரையோட தன்மையே அதுதான். நம்முடைய உடலில் இருக்கின்ற அனைத்து கெட்ட நீர், கெட்ட கழிவுகள் எல்லாம் மறையும். அது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஒரு பழமொழிக்கு ஏற்ப agathikeerai நம்ம என்னைக்காவது நம்ம உணவில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சாப்பிடும்போது பசுமாட்டிற்கும் நம்ம அமாவாசை என்ற திதி நாட்களில் நம்ம பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். அதனால தான் agathikeerai மிகவும் நல்லது. பசுமாட்டிற்கு கொடுத்தால் நமக்கு புண்ணியம் சேரும். என்ன அன்பர்களே, இந்த வீடியோவில் பசுமாட்டிற்கு நம்ம ஏன் agathikeerai கொடுக்கிறோம், அந்த agathikeerai கொடுக்கும் பலன்கள் என்ன, அதெல்லாம் நம்ம முழு விவரமாக இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா? மேலும் இந்த agathikeerai நமக்கு என்ன நன்மை பயக்கும் அதையும் நம்ம சேர்த்து இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் எப்போவுமே நம்ம நல்ல விஷயங்களை ஷேர் செய்யும்போது அவர்கள் பலனடைவார்கள் இல்லையா? அதன் மூலம் நமக்கும் நன்மை பெறுவோம். அதனால் நிறைய ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் தெரிந்து கொள்ளட்டுமே இந்த agathikeerai பயன்கள் மற்றும் பசுமாட்டிற்கு நம்ம ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.